Hi friends, welcome back to Jhanavi Varshu Vibes. எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? ஸோ இன்றைக்கி என்ன டாபிக்னா, ஷேர் மார்க்கெட்டில் எந்த ஆப்பை யூஸ் பண்ணணும் அப்படி. ஸோ நிறைய ஆப் இருக்குது, நமக்கு எந்த ஆப் யூஸ் பண்ணணும்னு தெரியாது. ஸோ நான் ஒரு ரெண்டு ஆப் சஜஸ்ட் பண்ணுறேன், அதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண முடியும், அப்புறம் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸும் வரும். ஸோ நான் இன்னும் உங்களுக்கு எந்த ஷேரில் இன்வெஸ்ட் பண்ண, எந்த ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் உங்களுக்கு எந்த ஆப் நல்லா இருக்கும் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு, மியூச்சுவல் ஃபண்ட் அப்படி இருந்தாலும் எஸ்ஐபி அப்படி பண்ணணும். ஸோ நீங்கள் ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ண ஆப்பு Groww app இருக்குது, அப்புறம் INDmoney app இருக்குது. இந்த இந்த ரெண்டு ஆப்பில் என்ன வித்தியாசம் சொல்லலாமா? Groww app ஆனால் Indian stock exchange N S E B S E register ஆகிருக்கு. ஸோ நீங்கள் இந்தியன் ஸ்டாக் மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ண முடியும். அது எஸ்ஐபி ஆனால் மியூச்சுவல் ஃபண்ட் ஆனாலும் ஏதானாலும் இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஆனால் INDmoney ஒரு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது, என்ன தெரியுமா? அதில் நீங்கள் யூஎஸ் ஸ்டாக்கு இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஸோ நீங்கள் உங்களுக்கு யூஎஸ் ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணாமல், for example Microsoft, Adobe, Netflix, Amazon, அப்புறம் நிறைய கம்பெனி இருக்கு இல்லையா, யூஎஸ் கம்பெனிஸ், அதில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படி உங்களுக்கு ஆசை இருந்தால் INDmoney app choose பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் நீங்கள் யூஎஸ் ஸ்டாக்கு இன்வெஸ்ட் பண்ண முடியும், இந்தியன் ஸ்டாக்கு இன்வெஸ்ட் பண்ண முடியும். So Groww app only Indian stock தான் மட்டும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஆனால் நீங்கள் இப்படி பண்ணலாம், ரெண்டு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் நீங்கள் ஐ மீன் ரெண்டு க்ரோ ஆப்பில் நீங்கள் ஓப்பன் பண்ணி வைக்கலாம் உங்களை டிமேட் அக்கௌண்ட். ஸோ ஒரு ஆப்பு இந்தியனுக்கு மியூச்சுவல் ஃபண்ட் அப்படிக்கு யூஸ் பண்ணலாம், இன்னொருக்கு உங்களுக்கு ட்ரேடிங்க்கு அப்படியே யூஸ் பண்ணலாம். அது உங்களை சாய்ஸ். ஸோ நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ண ரெண்டு app INDmoney, Groww app. So உங்களுக்கு என்ன சூட் ஆகுமோ அதை அனுசரித்து உங்களுக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி வீடியோ இந்த இதுதான். உங்களுக்கு என்ன இதோட டீட்டெயில், எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும், எப்படி டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும், அதெல்லாம் உங்களுக்கு வேணுங்க கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கு ஒரு வீடியோ பண்ணுறேன். ஃப்ரம் ஸ்க்ராட்ச் எப்படி நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும், ஃபார் எக்ஸாம்பிள் யூஎஸ் ஸ்டாக் எப்படி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாங்க, எப்படி நீங்கள் அக்கௌண்ட் எடுக்கணும். ஸோ யூஎஸ் ஸ்டாக்கு இன்வெஸ்ட் பண்ணாக்க அதுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்குது. உங்களுக்கு அவர் ஃபெட்ரல் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ அந்த அக்கௌண்ட் வந்து உங்களை ருபீஸு யூஎஸ்க்கு கன்வெர்ட் ஆகும் டாலர்ஸில். அப்புறம் நீங்கள் ஒன் டூ டேஸ்க்கு அப்புறம் அது கன்வெர்ட் ஆகும் டாலர்ஸில். அதுக்கப்புறம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண முடியும் ஸோ யூஎஸ் ஸ்டாக்கில். ஸோ உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கு ஒரு செப்பரேட் வீடியோ பண்ணுறேன். Groww ஆப்க்கு ஒரு வீடியோ, INDmoneyக்கு ஒரு ஆப்க்கு ஒரு வீடியோ பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ தான் முடிச்சுக்கலாம். So please support my channel and subscribe my channel. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் அனுப்பிச்சி விடுங்க. ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணும்போது தான் நான் நிறைய வீடியோ பண்ண முடியும். So see you guys, see you in other video. Bye.